பஞ்சு போல் இட்லி வர்றதுக்கு இந்த டிப்ஸை பாருங்கங்க. எந்த அளவுக்கு அரிசி எடுக்கணும், எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கணுங்கிறத இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டம்ளர் ரேஷன் பச்சை அரிசிங்க, 7 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். அரிசிக்கு தகுந்தபடி வெந்தயம் எடுத்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். தனியாக ஊற போட்டு நம்ம அரைக்கணுங்க. ஒரு மணி நேரம் தான் இட்லிக்கு ஊற போடணும். இட்லியும் அரிசியும் உளுந்தையும் ஒவ்வொரு மணி நேரம் தான் ஊற போடணும். அதேமாதிரி வெந்தயம் வந்து ஒரு மணி நேரத்தில் ஊறாது, வெந்நீர் வச்சு ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டே ஊற போட்டுக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வெந்தயத்தை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம உளுந்தை ஆட் பண்ணணுங்க. வெந்தயம் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நல்லா உளுந்த மாவு மாதிரி உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம உளுந்தை போட்டோம்னா நல்ல மாவு உப்பி வருங்க. நார்மலாக நம்ம எப்போதும் அரைக்கிறது மாதிரி இல்லாமல் டபுள் மடங்கு மாவு வரும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி அளவுகளை கரெக்டாக போட்டு அரைச்சி எடுங்க. இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளர் உளுந்தில் இப்போ அரிசியும் அரைச்சி வலிச்சாச்சு. உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சு மறுநாள் காலையில் நம்ம இட்லி அவிக்கணுங்க. லேட்டாக தான் ஊற போடணும், லேட்டாக தான் அரைக்கணும். முன்னேரத்துலேயே போட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப புளிச்சிரும். நல்லா காலையில் 6:30 மணிக்கு எடுத்து பார்த்தோன்னா நல்லா பொங்கிட்டுச்சுங்க மாவு. 2 பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருந்தேன், ரெண்டுமே நல்லா பொங்கிருச்சு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இட்லி மாவு ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ இட்லி தண்ணி கொதிச்சிருச்சு, வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இட்லியை பிளேட்டில் எடுத்து நம்ம இதுக்கு ஒரு குருமா வச்சுருக்கேன். குருமா வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குருமா வீடியோ வரும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.